SIR உங்கள் பெயர் இருக்கிறதா அல்லது நீக்கப்பட்டு விட்டதா எப்படி கண்டுபிடிக்கிறது, எளிய முறை என்ன என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். SIR பணிகள் தமிழ்நாடு முழுக்க தீவிரமாக நடந்து முடிந்துள்ளது. தற்போது வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியாகியுள்ளது. இதில் உங்கள் பெயர் இடம்பெற்றுள்ளதா அல்லது நீக்கப்பட்டுள்ளதா என்பதை எளிதாக ஆன்லைனில் பார்க்க முடியும். SIR என்பது தகுதியற்ற வாக்காளர்களை நீக்கி உண்மையான வாக்காளர்களை சேர்ப்பதன் மூலம் வாக்காளர் பட்டியலின் உண்மைத்தன்மையை பராமரிக்க காலம் காலமாக மேற்கொள்ளப்படும் ஒரு நிகழ்வாகும். இது கடைசியாக இரண்டாயிரத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி நாலில் நடந்தது. இது குறித்து தலைமை தேர்தல் ஆணையர் கியானேஷ்குமார் பல சதாப்தங்களாக கிட்டத்தட்ட அனைத்து அரசியல் கட்சிகளும் வாக்காளர் பட்டியலில் மோசமான தன்மை குறித்து தொடர்ந்து புகார் கூறி வருகின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று மற்றும் இரண்டாயிரத்தி நாலுக்கு பிறகு தேர்தல் ஆணையம் எட்டு SIR பணிகளை மேற்கொண்டுள்ளது. கடைசியாக இரண்டாயிரத்தி ரெண்டு நாலில் நடைபெற்றது. தற்போது இரண்டாம் கட்ட பணியானது அந்தமான் நிக்கோபார் தீவுகள், சத்தீஸ்கர், கோவா, குஜராத், கேரளா, லட்சத்தீவு, மத்திய பிரதேசம், புதுச்சேரி, ராஜஸ்தான், தமிழ்நாடு, உத்தரப்பிரதேசம் மற்றும் மேற்கு வங்காளம் ஆகிய மாநிலங்களில் நடந்து வருகிறது. SIR பணிகளுக்கு பிறகு தற்போது வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. SIR பணிகளுக்கு பின் உங்கள் பெயர் வாக்காளர் பட்டியல் உள்ளதா என்பதை சரிபார்க்க மக்கள் இசிஐ இணையதளம் அல்லது அந்தந்த மாநில தேர்தல் ஆணையங்களின் இணையதளத்தை பயன்படுத்தலாம். வாக்காளர்கள் voters dot E C I dot G O V dot in அல்லது electoral search dot E C I dot G O V dot in என்ற இணையதளத்திற்கு செல்லவும். உங்கள் வாக்காளர் அடையாள அட்டையில் இபிஐசி எண்ணை உள்ளிடவும் அல்லது உங்கள் பெயர், வயது மற்றும் தொகுதி உள்பட்ட தனி விவரங்களையும் உள்ளிடலாம். அல்லது உங்களது மொபைல் எண்ணை பயன்படுத்தியும் உள்நுழையலாம். இதில் உள்நுழைந்தவுடன் உங்களது விவரங்கள் திரையில் தோன்றும். அப்படி இருந்தால் உங்கள் பெயர் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றுள்ளது என்று அர்த்தம். உங்கள் பெயர் அல்லது விவரங்கள் விடுபட்டிருந்தால் அல்லது தவறாக இருந்தால் நீங்கள் N V S P dot in ஐ பயன்படுத்தலாம் அல்லது புதிய பதிவுக்காக படிவம் ஆறு அல்லது திருத்தங்களுக்கான படிவம் எட்டை பூர்த்தி செய்யலாம்.